திருமணத்துக்கு அப்பாலான உறவில் பிறந்த குழந்தைகளுக்கு சில தடைகள் அல்லது வரைமுறைகள் இஸ்லாத்தில் உள்ளதாக சமூகத்தில் ஒரு பேச்சு உள்ளது. உதாரணமாக ஒரு தொழுகையை நடத்துகின்ற, முன்னின்று நடத்துகின்ற, அதாவது நாங்கள் இமாம் என்று சொல்கின்ற தலைமையேற்று நடத்துகின்ற பொறுப்பு திருமணத்துக்கு அப்பால் ஆன உறவில் பிறந்த குழந்தைகளுக்கு இஸ்லாமிய சமூகத்தில் வழங்கப்படுவதில்லை, வழங்கப்படாத ஒரு போக்கு காணப்படுகிறது. இது இஸ்லாத்தில் எந்த வகையில் தடை செய்யப்பட்டுள்ளது என்கின்ற கேள்வியை நாங்கள் பேராசிரியர் தீன் முஹம்மதிடம் கேட்டோம். அதே போன்று இஸ்லாத்தில் இந்த திருமண உறவுக்கு அப்பால் பிறந்த குழந்தைகளுக்கு எவ்வாறான கட்டுப்பாடுகள் உள்ளன, அந்த குழந்தைகள் பற்றி இஸ்லாத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது, இஸ்லாத்தில் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது விசேடமாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ அந்த குழந்தைகள் பற்றி ஏதாவது கூறப்பட்டுள்ளனவா என்கின்ற பல்வேறு கேள்விகளை நாங்கள் பேராசிரியர் தீன் முஹம்மதிடம் கேட்டோம். அதற்கு அவர் விரிவான பதிலொன்றை வழங்கினார். இலங்கையின் மகளிர் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தற்போது நடைமுறையில் உள்ள பிறப்பு சான்றிதழில் சில மாற்றங்களை கொண்டு வரப்போவதாக கூறியிருந்தார். தற்போது பிறப்பு சான்றிதழில் உள்ள பெற்றோர் திருமணமானவரா என்கின்ற கேள்வியை நீக்கிவிட்டு தந்தையின் பெயர் குறிப்பிடப்பட முடியாத சந்தர்ப்பங்களில் தாயின் குடும்ப வழி பெயரை குறிப்பிடுவதற்கான சந்தர்ப்பத்தை பதிவுச் சான்றிதழில் ஏற்படுத்தப் போவதாக அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் கூறியிருந்தார். இது சமூகத்தில் எவ்வாறான மாற்றங்களை, தாக்கங்களை அல்லது பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அதே போன்று இவ்வாறான விடயங்களை ஏற்படுத்துவது இஸ்லாத்தில் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயம், அது இஸ்லாத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா என்பது போன்ற கேள்விகளையும் நாம் அவரிடம் முன்வைத்தோம். அவர் நீண்ட ஒரு பதிலை வழங்கியிருந்தார். அந்த பதிலை நாங்கள் இரண்டாக பிரித்து முன்னர் ஒரு பகுதியாக வழங்கியிருந்தோம். அதன் இரண்டாவதும் இறுதியுமான பகுதியை நீங்கள் இப்போது காணலாம்.
அந்த எஜுகேஷனில் உள்ள எத்திக்கல் டைமென்ஷன் கம்ப்ளீட்லி மறக்கப்பட்டுட்டு. அப்போ எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றணும், நம்மளோட சமுதாயத்தில் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தணும். இப்போ நாம் ஒவ்வொரு சமுதாயத்திலே, இந்து சமுதாயம், முஸ்லீம் சமுதாயம், கிறிஸ்தவ சமுதாயம், பௌத்த சமுதாயம், எல்லாத்துலேயும் நாளுக்கு நாள் கிழமை கிழமை புத்தாட டீச்சிங்களை வாசிக்கிறது, முஸ்லீம் குர்ஆன் ஹதீஸ்களை வாசிக்கிறது, இந்த பைபிளை வாசிக்கிறது, அதில் இருந்து லெக்சர் பண்ணுறது. இந்துக்கள் குறைஞ்சது பகவத்கீதையை சரி ஒவ்வொரு நாளும் படிச்சுக்கிட்டு கோயில்களில் சொல்லிக்கிட்டு தரிசு நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அதன் மூலம் இப்போ பிரச்சனை நவீனம் வந்து மார்க்கத்தோட ஒரு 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 ஃபைட் பண்ணி சண்டை பிடிச்சி பாதகம் அடையாமல் அவங்கள அதை ஹாலுக்கு விட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ இரகசியமாக மார்க்கத்தை ஒழிக்கிறதுக்குரிய வேலையை செய்வாங்க. இப்போ நம்மளோட முஸ்லீம்களுக்குள்ள உள்ள சில இன்டலெக்சுவல்ஸும் கூட புத்திஜீவிகள் அவங்கள் இந்த அந்த வெஸ்டில் கொண்ட மோகத்தினாலேயும் இந்த செக்யூலர் ஃபிலோசபியில் கொண்ட மோகத்தினாலேயும் இந்த மார்க்கம் என்று வந்து அதை கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ணுறதும் அதை கொஞ்சம் தட்டி விடுறதும் மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டாக்களை கொஞ்சம் கீழாக்கி பார்க்குறதும் இப்படியான ஒரு நிலைமை இருக்குது. இது வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இவங்களெல்லாம் ஐடென்டிட்டி இல்லாதாக்கள், அவங்களோட ஐடென்டிட்டியை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லாதாக்கள். அப்போ நாங்கள் ரிலீஜியஸ் பீப்புள் இந்த சமுதாயத்து நாட்டில் இருக்க மனுஷன் 90%, ஓவர் 90% எங்களோட உரிமைகளை பற்றி நாங்கள் கேட்குறோம். இப்போ எங்களோட ரிலீஜியஸ் டீச்சிங்ஸ் அதுகள் ரெஸ்பெக்ட் பண்ணப்படணும், எங்களோட கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேணும், எங்களோட விழுமியங்கள் பாதுகாக்கப்பட வேணும், எங்களோட ட்ரெடிஷன் பாதுகாக்கப்பட வேணும், எங்களோட ஐடென்டிட்டி பாதுகாக்கப்பட வேணும். நான் ஒரு இலங்கை முஸ்லீம், அவன் ஒரு இலங்கை பௌத்தன், இவன் ஒரு இலங்கை ஹிந்து, அவன் ஒரு இலங்கை கிறிஸ்தவன். அப்போ அந்த அடிப்படையில் அவங்களுடைய இதுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நாம் கேட்கிறோம். இப்போ இந்த டைமில் இதுக்கெல்லாம் மாறான ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு பிரச்சனையாக என்று அவங்கள் கருதுகிற ஒரு விஷயத்தை நாம் முன்வைக்க போகிறோம் என்று சொன்னால், அவங்கள் ஒரு டிஸ்கஷன் வைக்கலாம். இந்த சமுதாயங்களை கூப்பிட்டு இவங்களில் படித்தவர்கள் புத்திஜீவிகளோட கலந்து உரையாடி what is the reason. இப்போ இருக்கிற சட்டம் அதில் இப்போ பாப்பாவை பேர் சொல்லணும், பாப்பா பேர் சொல்லாட்டி தெரியாதுன்னு எழுதுவோம். உதாரணத்துக்கு கலாஸ் தெரியாது என்று சொன்னால் நிச்சயமாக அவ இல்லெஜிட்டிமேட் இல்லை, அது 100க்கு 100 அப்படி நாம் கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல மேலாது. பாப்பா அது தெரியாது ஏதோ ஒரு காரணத்தால் அதுக்கு இடம்பாண்டிக்கு தப்புறதுக்கு வழி இருக்கு எப்படி இருந்தாலும். அப்படி இருந்தாலும் கூட நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னோன்னா, இவங்கள் ஒரு டிஸ்கஷன் ஒன்று வைக்கலாம். சமுதாயங்களுக்கு இடையில் அரசாங்கம் ஒரு இது ஒன்று வைக்கலாம். சும்மா தான் தோன்றித்தனமாக நான் மினிஸ்டர்ன்றதுக்காக ஒரு மினிஸ்டர் வந்து இந்த வேலைகளை அப்படி செய்ய இயலாது. இவங்கள் கொடுக்குற காரணம் என்ன, என்ன காரணத்துக்காக இதை செய்கிறாங்க? இப்போ ஒரு சுச்சுவேஷனில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதை மாற்ற வேண்டிய இது என்ன,
இப்போ அது என்னண்டா,
அதுதான் அங்கே வேறு முக்கியமான கேள்வி.
திருமணத்துக்கு அப்பால பிறக்கிற ஒரு பிள்ளை, நீங்கள் முந்தி சொன்ன மாதிரி, இப்போ அந்த பிள்ளை வந்துக்கிட்டு எந்த பாவமும் செய்யாதது.
ஓகே,
இப்போ அந்த பிள்ளை வாழ்நாள் முழுக்க ஒரு அவமானத்தை சுமந்துக்கிட்டு வாழ்கிறத இல்லாமலாக்கி அந்த பிள்ளையோட கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு என்று சொல்கிறான்.
முதலாவது இங்கே மனுஷர் இவர் இந்த ஹராமில் பிறந்தவரை நாம் பார்த்துக்கிட்டு அவரை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இங்கே ஒருத்தருக்கு நேரம் இல்லை. முதலாவது இது ஒரு ஒரு என்ன நாம் அது வேணுமென்று புனைகிற ஒரு காரணம். புனைஞ்சோ அவர் வாப்பா அம்மா அவர் எப்படி செஞ்சாங்கன்னு சொன்னால் அதுக்குரிய ஒரு இது உண்டு அவருக்கு இருக்கத்தான் செய்யும். எங்கட வாப்பா எப்படியோ எங்களோட உம்மா எப்படியோ அது மாதிரி ஒவ்வொரு பேரண்ட்ஸோட லெகசியும் அந்த பிள்ளைக்கு அதில் ஒரு பங்கு கிடைக்கத்தான் செய்யுது. நல்லவண்டா நலவு, கெடுதுண்டா கெடுது, விளங்கிச்சோ? அது இயற்கை. அப்போ அதுக்காக நாங்கள் ஒரு பாரிய சமுதாய அழிவை நோக்கி சமுதாயங்களை இடக்கூடிய ஒரு லெஜிஸ்லேஷனை செய்யலுமா இவங்களோட கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்காக?
இஸ்லாத்தில் பெற்றோர்களின் பாவங்களை பிள்ளைகள் சுமக்கத்தான் வேணுமா?
யாரோட பாவத்தையும் யாரும் சுமக்க தேவையில்லை.
ம்.
அவர நிலைமை அப்படி. இப்போ அது பாவம், அவர் செஞ்ச பாவம் என்று நாங்கள் சொல்லலை, அவர் பாவத்தை சுமக்காரன்னு சொல்லலை. உங்களுக்கு என்ன சொன்ன உடனே அவர் ஆட்கள் டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்கன்றது, அவர் டிஸ்கிரிமினேட்டட் தானே, அதுதானே ரியாலிட்டி. ஏன் நாங்கள் பொய் சொல்லணும்? ஏன் நாங்கள் பொய் சொல்லணும்? அவர் விபச்சாரத்தில் பிறந்தவர், இவர் விபச்சாரத்தில் பிறந்தவர்.
பிள்ளை அதில் என்ன பொறுப்பு ஏற்குது? ஒரு
அவர் புள்ள அது அவங்களோட பிள்ளையாக பிறந்தது.
அதுக்கு அந்த புள்ள அந்த பாவத்தை சுமக்க வேணுமான்னு தான் கேட்கணும்
அந்த இதில் பாவம் இல்லையா அங்கே சுமக்கிறதுக்கு? அவர் நாம அவரை பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதால அவர் விபச்சார மகன் இல்லை என்றது இல்லை என்றது என்றாகுதா?
என்கிறத அது குறிப்பிடப்படுது தானே,
இப்போ நாம் அதை பேரை குறிப்பிடாட்டி வாப்பாட இவர் விபச்சாரிட புள்ள இல்லை என்றாகுதா?
அனுமானிக்க முடியும்.
இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ அதாவது இங்கே ஒரு இல்லெஜிட்டிமேட் சைல்டு பிறக்கக்கூட அது இங்கே கொழும்புல தெரிய போகிறோம். அக்ரபத்தில் ஒரு இல்லெஜிட்டிமேட் சைல்டு ஒன்று இருக்கேன்னு சொன்னால் அது அக்ரபத்தாக்கள் எல்லாருக்கும் தெரிய வரும், தெரிய வராக்களுக்கு.
இப்போ இருக்கிற பர்த் சர்டிஃபிகேட்டில் தாய் தந்தையை
இல்லை, நம்மளாக்கள் யாராவது பேர்த் சர்டிஃபிகேட்டை பார்த்து இவர் விபச்சாரிட புள்ளன்னு சொன்னதுண்டா? சும்மா கேட்கணும்.
சரி, நாம் இப்போ
நம்மளுக்கு அது தேவையில்லை. அது இல்லாமலே நாங்கள் என்ன தெரிஞ்சு கொள்கிறோம். அது கொஞ்சம் ஒரு ஜெனரேஷனுக்கு கொஞ்சம் நாளைக்கு போகும், அது மறைஞ்சு போகும்.
சரி, இப்போ தாய் தகப்பன் வந்துக்கிட்டு விருப்பத்தினூடாக திருமணத்துக்கு அப்பாலான ஒரு உறவில் ஒரு பிள்ளை பிறக்கிறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஒரு தாய் ஒரு பெண் விரும்பாமல் ரேப்புங்கிற பாலியல் வன்புணர்வு மூலம் பிறக்கிற ஒரு குழந்தைக்கு அப்போ அந்த குழந்தையோட எதிர்காலத்தையும் வந்துக்கிட்டு நீங்கள் முந்தி சொன்ன மாதிரி இஸ்லாத்தில் வந்துக்கிட்டு ஒரு மானம்ங்கிற கௌரவம்ங்கிற ஒரு விஷயம் ஒரு முக்கியமான விஷயம் தானே.
ஓ ஓ ஓ
அப்போ அந்த பிள்ளையோட கௌரவம் வந்துட்டு வாழ்நாள் முழுக்க அது வந்துட்டு அப்படியான ஒரு பேரோட வாழணுமா?
இல்லை, அது அந்த சமுதாயத்துக்கு தெரியுதானே இவர் ஒரு என்ன என்ன ரேப் உதாரணமாக, அதன் மூலம் இவர் வந்த புள்ள என்று சொன்ன உடனே இவருக்கு அதில் சமூகம் அவரை பெரிய குற்றமாக பார்க்குறல்ல. இல்லெஜிட்டிமேட்லி பிறந்த புள்ளையும் சமூகம் பெரிய குற்றமாக பார்க்குறல்ல. ஒன்று அவர் இல்லெஜிட்டிமேட் என்று சொல்கிறது மட்டும்தான்.
நம்மட சமூகத்தில் அதுக்கு ஹராமில் பிறந்த பிள்ளைன்னு சொல்லி ஒரு முத்திரை இருக்குது தானே.
ஓ, அது நாம் பாவிக்கிற பேர். ஆனால் ஆறு எத்தனை பேர் காய்ச்சி தர்றாங்க அப்படி? அவர் மாப்பிள்ளை எடுக்க போகல இவங்க ஹராமில் பிறந்தவன் சொல்லுவாங்க, அது மறந்து போகும் மாக்களுக்கு. ஆனால் அப்படி சொல்கிறது தவிர்த்து ஒரு சமுதாயத்தில் நோம்ஸ்களை அழித்து இவரை பாதுகாக்கிறது சரியா? இல்லை.
சரி, அப்படியான பிள்ளைக்கு இஸ்லாத்தில் வந்துக்கிட்டு என்ன காப்பீடு இருக்குது?
ஓ
இஸ்லாம் அந்த பிள்ளை சம்பந்தமாக என்ன சொல்லுது?
இல்லை, அது அதாவது ஒரு மனுஷனை பற்றி இஸ்லாம் பொதுவாக சொல்லுது என்னன்னு சொன்னோன்னு நீங்கள் அவன் ஒரு குறைதானே இது. ஒரு அவன் இப்படி நீ ஒரு ஆறாம் முறைக்கு சொல்கிறத விரும்ப மாட்டேன் தானே.
ம்.
இப்படியான விஷயங்களை இஸ்லாம் பொதுவாக ஒருத்தனை அவன் என்ன குறையை சொல்லி அவனை பேசுகிறத இஸ்லாம் ஹராமாக்கியிருக்குது.
குறைய சொல்லி விரும்பலை, ஹராமாக்கி இருக்குது.
ஒருவன் முஸ்லீமாக இஸ்லாமாக இருந்தால் அவன் அப்படி செல்ல மாட்டான்.
ம்.
இப்போ நான் அந்த நீங்கள் இப்போ நாம் இப்போ ஹராம் முறைக்குன்னு சொல்கிறேன் தானே ஊரில், அதுக்காக சொல்கிறேன். ஆனால் இப்போ இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒரு நாளும் ஒரு அப்படியான ஒரு குழந்தையை நீங்கள் அப்படித்தான் இது செய்யணும்னு சொல்லி மற்றவன் மனதை புண்படுற மாதிரி நீங்கள் நடக்கிறது பாவம். அப்போ ஒழுங்கான ஒரு முஸ்லீம் அப்படி செல்ல மாட்டார். இப்போ உதாரணமாக சில ஆட்கள் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு அந்த மற்ற ஆட்கள்கிட்ட மனம் புண்படுறதை பற்றி பிரச்சனை இல்லை. விளங்கிக்கோ. இப்போ இஸ்லாத்தில் அது கடும் கடும் அந்த கடும் நூதனமாக கதைக்கிற முன்மாதிரி தான் இஸ்லாத்தில் கொடுத்திருக்குது. அப்போ சில எல்லா விஷயத்திலேயும் இப்போ எனக்கு உதாரணங்கள் சிலதில் வருதில்லை. ஆனால் இப்போ உதாரணமாக வேறொரு விஷயத்தில் வந்த உதாரணம் என்று சொல்ல எப்படி அந்த முஸ்லீம் வே ஆஃப் எக்ஸ்பிரஷன். இப்போ அப்பாஸ் அலில்லா தாலானு அபின் அப்பாஸ் அலில்லா தாலானு அவங்க ரசூல் அலி சலாத்து வஸ்லாம் அவங்க மூத்தவங்க. ஒரு ஆள் சொன்னார் அவர்கிட்ட, நீங்கள் அவருக்கான மூத்த ஆள் அல்லவா, பெரிய ஆள் அல்லவா என்று சொல்லி. அது அவருக்கு பிடிக்கல. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுசாக்குற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை, நான் அவங்களுக்கு முந்தி பிறந்தாள் என்று சொன்னாங்க. உலக மூத்த ஆள் இல்லை, நான் எப்பயும் சின்ன தன்மா ரசூல் அலி சலாத்து வஸ்லாம் பொறுத்தவரையில். ஆனால் நான் அவங்களுக்கு முந்தி பிறந்தேன். உலகஞ்சோ இப்படியான இதுகளைத்தான் இந்த சந்தர்ப்பங்களை பாவிக்கிறாங்க. பொதுவாக இஸ்லாத்தில் ஒரு மனுஷனை இது செய்கிறது, அவனுக்கு மனநோக்கக்கூடிய மாதிரி நடக்கிறது பிழை என்று இல்லை, ஹராம். விளைஞ்சோ. அடுத்தது பட்டை சொல்லி கூப்பிடுறது அவனுக்கு அதிக குர்ஆனில் டிரெக்டாக என்ன செய்யப்பட்ட விஷயம், தடுக்கப்பட்ட விஷயம். நீங்கள் யாருக்கும் பட்டம் சொல்லி இது சொல்லி பேச வேண்டாம், இந்த கோல் சொல்ல வேண்டாம், புறம் பேச வேண்டாம் என்று பாரத வசனத்து இதெல்லாம் வருது. இப்போ அபூதர் கஃபாரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி, அவங்க பிலாலை பார்த்து நீ கருப்பிரமான் கருப்பன் என்று சொல்லிட்டாங்க. அப்போ இவர் போய் சல்லல்லாஹு அவர் ஒன்றும் சொல்லலை. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட டைரக்டாக அழுதுகிட்டு போய் இப்படி சொல்லிட்டாருன்னு சொன்னால் அவர் அபூதர் கஃபாரியை கூப்பிட்டு சொன்னாங்க, முதலாவது உன்னோட்ட இந்த அறியாம காலத்து குணங்கள் இன்னும் கொஞ்சம் இருக்கிறா போல இருக்குதுன்னு சொல்லி, இன்ன கம்ரு உன் ஃபீ கே ஜாஹிலியா என்று சொன்னாங்க. அவர் உம்மாவை சொல்லி நீ அவர் கேஸ்ரியா என்று சொல்லி சொன்னாங்க. அப்போ இஸ்லாமிய கலாச்சாரத்தில் அப்படி பேசி திட்டது இல்லை. அவர் தெரியும், நாம் அவரை ஓட்டு போட்டு அது அவர் என்ன செய்யற ஓட்டு. அப்படித்தான் பெரும்பாலான முஸ்லீம்கள் அப்படி தான் இருக்காங்க. இங்கே யாரும் அவரை குந்திக்கிட்டு அறாம்புறைக்கு அறாம்புறைக்கு ஜஸ்ட் தஸ்பீ செய்கிற மாதிரி செய்கிற இல்லை. ஆனால் இவங்கள் அதை பெரிசாக்குறாங்களே என்னன்னு சொன்னால், in order to get this that legitimise this change in the birth certificate. வழங்கிக்கோ. நீங்கள் கண்டிக்கல யாராவது பற்றி அவன் கராம்புறைக்கு கராம ஒரு கதை கொண்டு வரக்குள்ள அவனை பற்றி யாரும் கதைக்காங்கன்னா அந்த அவன் அப்படி கேஸ்ன்னு சொல்லி சும்மா கதைப்பாங்களே தவிர வேறு ஒரு நாளும் அந்த அப்படி பெரிய ஒரு கதையாக ஒரு இனமாக அதை ஒதுக்கி அப்படி இப்படி என்று சொல்லி இல்லை.
சரி, இந்த பிள்ளைகளுக்கு, திருமண உறவுக்கு அப்பால் பிறக்கிற பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தில் ஏதாவது தடைகள் இருக்கா?
ம்
உதாரணமாக இப்போ எங்கட சாதாரணமான இப்போ சமூக வழக்கில் இப்போ அப்படியான பிள்ளைகள் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு மௌலவியா ஆலிமாக இருந்தாலும் கூட அவர்களை ஒரு இமாமத் செய்கிறதுக்கு, ஒரு இமாமாக தொழுகையில் முன்னின்று நடத்துறதுக்கான அந்த இடத்தை வழங்க மாட்டாங்க. அதை
அது வந்து இஸ்லாத்தில் அப்படி செய்கிறாங்கன்னு சொல்ல இல்லாத நாம் இஸ்லாத்தில் அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் சில தனிப்பட்ட அபிப்பிராயங்கள் இருக்குது. இப்போ அவங்க சொல்கிற என்னன்னு சொன்ன உடனே ஒரு ஒரு இமாமத்து சேர ஒருத்தன் ஒரு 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 மேலானவனாக, ஒரு புனிதமானவனாக, படித்தவனாக, விஷயம் தெரிஞ்சவனாக இருக்கணும். இப்போ இவர் வந்து ஒரு இல்லெஜிட்டிமேட் என்று தெரிய வந்தால் விளங்கிக்கோ, இப்படியான ஆள் எப்படி மத்தாக்கள் இருக்க? இப்போ லெஜிட்டிமேட் ஆளை விட இல்லெஜிட்டிமேட் தரம் குறையத்தானே?
ரெண்டு இஸ்லாம் சொல்லுதா?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். இஸ்லாம் சொல்லலை, சில ஆம்பளை சில ஆட்கள் யோசிக்கிற, அது சில ஆட்கள கருத்து, தனிப்பட்ட கருத்து. அதை நீங்கள் எடுக்கலாம் விடலாம், அது அந்தந்த சமுதாயத்தில் உள்ள கலாச்சாரத்தை பொறுத்தது.
சமூகத்தை பொறுத்தது.
ஆனால் இஸ்லாத்தில் குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ அப்படி எனக்கு தெரியும் அப்படி ஒன்றும் இல்லை.
அவங்களுக்கு எங்கேயாவது ஒரு பிளாக் இருக்கா இஸ்லாத்தில்? ஏதாவது ஒன்றை அடைய போக்குள்ள வந்துட்டு இஸ்லாம் எங்கேயாவது ஒரு அதாவது திருமணத்துக்கு அப்பாலான உறவில் பிறந்த ஒரு பிள்ளைக்கு இஸ்லாத்தில் மற்றவர்களை போன்று எல்லா வகையான சுதந்திரங்களும் இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரிய இல்லை. எல்லா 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 இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குது, எல்லா சுதந்திரமும் இருக்குது. சும்மா எல்லாரையும் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சரோஜா ஆளோட பேர் அவங்கள புறாக்கள் தான் இப்படி கதைச்சி திரிவாங்க.
சாவித்திரி போல்ராஜ்.
அது இப்படியான ஆட்களுக்கு அதில் டிஸ்கிரிமினேஷன், இதில் டிஸ்கிரிமினேஷன் அவங்க கதைக்கலாம். ஆனால் அப்படி
சொத்து ரீதியாக இஸ்லாத்தில் அந்த பிள்ளைகளுக்கு இடம் இருக்கா?
சொத்து ரீதியில் ஒரு பிரச்சனை.
அதைத்தான் கேட்கிறேன்.
ஏன்னு சொன்ன அது ஒரு லீகல் பிரச்சனை, அது பாப்பா மகன் என்ற பிரச்சனை இல்லை. இப்போ சொத்து பிரிக்கும் பொழுது நீங்கள் சட்ட ரீதியாக மகனாக இருக்கணும்.
ம்
விளங்கிக்கோ. இப்போ இவர் இல்லெஜிட்டிமேட் என்று சொன்னால் இல்லீகலி பிறந்தார். அப்போ லீகலி இவர் உங்களோட மகன் இல்லை. விளங்கிச்சோ?
ம் ஆமாம், சட்ட ரீதியான மகன் அல்ல.
லீகலி இவர் உங்களோட மகன் இல்லை, சட்ட ரீதியான மகன் அல்ல.
ம்.
எனவே இந்த சொத்தில் உங்களுக்கு இவருக்கு பங்கு இல்லை என்று சொல்லுவாங்க. விளங்கிச்சோ? எல்லாரும் இல்லை, சில ஆட்கள் அதுக்கு மாற்றமாக சொல்கிற ஆட்கள் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் இஸ்லாமிக் ஜூரிஸ்ப்ரூடன்ஸில் இருக்குது.
இப்போ இலங்கை சட்டத்திலையும் 1951ஆம் ஆண்டு தான் இந்த பதிவு, பிறப்பிறப்பு பதிவு வருகிறது. 1867 ஆங்கிலேயர் காலத்தில் இந்த பதிவு சட்டம் வருகிறது. இப்போ அதுக்கு முந்தியெல்லாம் இந்த பதிவு இல்லாமல் தான் இருந்திருப்பாங்க.
ஓகே,
அப்போ அந்த நேரத்தில் வந்துக்கிட்டு எப்படி இந்த சமூகங்களில் சொத்துக்களை வந்துக்கிட்டு பங்கீடு செய்தாங்க, தந்தை வழி சொத்துக்களை?
அதை பற்றிய டீட்டெயிலான விளக்கம் என்கிட்ட இல்லை.
இஸ்லாம் என்ன சொல்லுது?
இஸ்லாத்தில் எப்பயும் அந்த சட்டம் இருக்கணும் இல்லை, அது குர்ஆனில் கிளியராக வந்த ஒரு விஷயம். அதாவது இஸ்லாத்திய லீகல் விஷயங்களில் ஆக டீட்டெயிலாக குர்ஆனில் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த சொத்து பிரிக்கிற விஷயம், வெரி கிளியராக. அதோட இந்த கல்யாணத்தில் நீங்கள் யாரை முடிக்கிற யாரை முடிக்கக்கூடாதுன்ற விஷயம், இது ரெண்டும் கடும் டீட்டெயிலாக டிரெக்ட் லாங்குவேஜில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள். உலகம் அதில் இப்போ மகன் பாப்பாட சொத்தை அனாந்தரமாக எடுப்பார். ஆனால் இங்கே பிரச்சனை வந்து சொத்து பிரிக்கிறதுல இல்லை, இவர் மகனா இல்லையான்றதுல. உலகம் அப்போ இது சட்ட ரீதியாக அவங்களுக்கு தெரியும் தானே, இவர் ஆனால் விபச்சாரத்தில் பிறந்தவரா, விபச்சாரத்தில் என்ன சொன்னோன்னே ஒரு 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 அந்த கல்யாணத்தின் மூலம்தான் புள்ள வரணும் என்று சொல்லியிருந்தால் அந்த கல்யாணம் லீகல் ஆகிற என்று சொன்னால் அங்கே சாட்சி இருக்கணும், அங்கே ஒரு கான்ட்ராக்ட், அந்த ஒரு ஒப்பந்தம் இருக்கணும், ரெஜிஸ்டர் இருக்கணும், அது எழுத்துலான் இருக்கணும் இல்லை வாயால் இருக்கும். இஸ்லாத்தில் அப்படித்தான். இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து சாட்சிகளையும் வச்சு வலியையும் வச்சு முடிச்சு கொடுத்தேன்னு எடுத்துக்கிட்டேன் என்று சொன்னால் கலாஸ், விஷயம் முடியுது. அப்போ அதுதான் அந்த இது. அதன் அடிப்படையில் அதுக்கு தான் அந்த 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 கல்யாணத்தை என்ன செய்யணும், பப்ளிசைஸ் பண்ணணும், பகிரங்கமாக நடத்தணும் என்று சொல்கிறதும், சாட்சிகள் இருக்க வேண்டும் என்றதும்.
பகிரங்கமாக நடத்தணும்,
அப்போ பாப்பா ஆரண்டு நமக்கு தெரியும். அது இல்லாமல் லெஜிட்டிமேட் இல்லாமல் அவர் புள்ள வந்தால் இவர் அந்த சட்டப்படி வராதவர். எனவே லீகலி இவர் மகன் இல்லை. உண்மையிலேயே அவர் மகனாக இருந்தாலும் லீகலி அவர் மகன் இல்லை. அதை அந்த சமுதாயத்தில் உள்ளாக்கள் அவங்கள இதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யலாம். இப்போ நீங்கள் மகன் இல்லாட்டியும் சுருக்க நீங்கள் சட்டப்படிக்கு மகன் இல்லாட்டி உங்களுக்கு விரும்பினாக்களுக்கு சில சாமானங்களை கொடுக்கல தானே.
நடந்து கொள்ளலாம். ம் ம்
அப்போ நீங்கள் நான் இவருக்கு இதை கொடுக்க போகிறேன்னு சொல்கிறேன் தானே. அப்போ பல கடப்பல்கள் இருக்குது உங்களுக்கு அதை அதுகளை அந்த அந்த மகனுக்கு சேர்ப்பிக்கிறதுக்கு. அதால் பெரிய பிரச்சனை இல்லை, நாம் அதை பிரச்சனையாக காட்டி இப்போ அவங்களுக்கு இப்படியாக பிறந்த பிள்ளைகளை பற்றி ஏதாவது இருக்கிற குர்ஆன் ஹதீஸில் டிரெக்டாக ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கேன்னு சொன்னால் யாராக இருந்தாலும் அந்த மன நோவிக்கக்கூடாது, அவங்களோட மானத்தை வாங்கக்கூடாது, அவங்களோட இதுகளை செய்யக்கூடாது என்ற அந்த பொது போதனைகளுக்குள்ளே இதை இவங்களோட பாதுகாப்பு அடங்கும். அப்போ அந்த வகையில் அது இஸ்லாத்தில் அது ஒரு பிரச்சனையாக வராது ஒரு முஸ்லீம் சொசைட்டியில்.
அப்படின்னா இப்போ அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் வந்துக்கிட்டு இப்போ நடைமுறையில் இருக்கிற பிறப்பு சான்றிதழில் இருக்கிற தாய் தந்தையர் திருமணமானவரா என்கிற அந்த கேள்வியும், தந்தையின் பெயரை குறிப்பிட முடியாத சமயங்களில் தாயின் குடும்ப வழி பெயரை பயன்படுத்தலாம் என்கிறதையும் நீங்கள் ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களாங்கிறது ஒரே வார்த்தையில் சொல்லுங்க.
இதில் ரெண்டு விஷயம் நான் மறுக்கிறேன். ஆனால் ஒன்று விஷயம் இருக்கு, நாம் இலங்கையில் சிறுபான்மையாக வாழ்கிறார்கள். இப்போ நாம் சொல்கிறோம், நம்மளோட ஒப்பீனியன் கேட்கக்குள்ள நம்மளோட ஒப்பீனியனை சொல்கிறோம், அது இஸ்லாமியர் என்ற வகையில் சொல்கிறோம்.
அதுவும் நாம் ஒரு இஸ்லாமியருங்கிற வகையில் வந்துக்கிட்டு இஸ்லாமிய ரீதியா
ஆனால் நாம் இலங்கையில் வாழ்கிற சிறுபான்மை மக்கள் என்று சொன்ன அரசாங்கம் ஒன்றை தீர்மானிச்சு என்று சொன்னால், அவங்க டிஸ்கஸ் பண்ணினோ பண்ணலையோ அது வேறு விஷயம். ப்ரொசீஜரல் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அவங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சாங்கள் என்று சொன்னால் நாம் சொல்லுவோம் இதை செய்யணும் என்று எழுதுவோம், பேசுவோம், கதைப்போம். அதை மீறி அவங்கள ஒரு சட்டமாக்கினாங்கன்றால் அது பெரும்பான்மை, நாங்கள் சிறுபான்மை என்றோட நாங்கள் அதுக்கு என்ன செய்ய கட்டப்பட வேண்டியிருக்கும். அது நாங்கள் அப்படி தான் இருந்து வந்திருக்கிறோம் இது வரைக்கும். எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய விருப்பம் இல்லாத விஷயங்கள் எத்தனையோ நடக்கும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொன்னால் அதுதான் அரசாங்கத்திலே தீர்மானம்ன்றதால அதுதான் அந்த மைனாரிட்டியாக வாழ்கிற முஸ்லீம்கள் கடைப்பிடிக்க வேண்டிய வழியும் கூட. அதுதான் கணக்க பிரச்சனைகள் இலங்கையில் இருக்கிற முஸ்லீம்கள் எதிர்நோக்கிற காரணங்களில் ஒன்று, அவங்கள் இலங்கையில் வாழ்கிற மண்டு இல்லாமல் அவங்கள ஏதோ பாகிஸ்தானில் இல்லாட்டி சவுதி அரேபியாவில் வாழ்கிறவன்னு நினச்சி கொண்டு வாழ்கிறாங்க. அப்படி வாழக்கூடாது. நாம் இங்கே நம்மளுக்கு பிடிக்காத ஒன்று நடக்குது என்று சொன்னோன்னே இங்கே நாம் சொல்லலாம், இது கூடாது, இதை செய்யாதங்க, இதில் பல நஷ்டம் இருக்குது, எங்களுக்கு கலாச்சாரத்துக்கு மோசமானது. நீ அவங்கள அதை இது செய்யலைன்னா இந்த உலகத்தில் பல வேறு வழிகள் இருக்குது. இப்போ மனித உரிமைகள் அதுகள் இதுகள்ன்ற பேரில் பல விஷயங்கள் இருக்குது நம்மட உரிமைகளை கேட்குறதுக்கு. அப்படியெல்லாம் கேட்கலாம் அரசாங்கத்துக்கு. ஆனால் அது வரைக்கும் அரசாங்கம் சட்டம் ஒன்றை போட்டுட்டு சொன்னால் நாம் அதுக்கு கட்டுப்பட்டு தானே ஆக வேண்டி வரும். நாம் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கலாம் நம்மளுக்குள்ள. ஆனால் அந்த நாம் எதிர்த்து ஒன்றும் செய்யலாது. நாம் சட்டமாகும் வரைக்கும் நாம் எதிர்க்கலாம், கதைக்கலாம், பேசலாம். அதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள இல்லைன்னு சொன்னால் அது அரசாங்கத்தில் ஒரு இதாக இருக்கும், ஒரு வீக் பாயிண்டாக. ஏன்னா மனித உரிமைகளை மதிக்கலைன்ற இதொண்டு வரும். அதனாடி அது வேறு வேறு இன்டர்நேஷ்னல் சொசைட்டிஸ் மூலமாக வேறு விஷயங்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய வழிகளை நாங்கள் பயன்படுத்தி சமாதானமான முறையில் நம்மளோட கருத்துக்களை அவங்களுக்கு எடுத்து சொல்லி, இது எங்களோட நீங்கள் வேணும்னா உங்களோட அது சமுதாயத்துக்கு விடலாம். அவங்க முக்கியமே ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அவங்களோட பர்சனல் லோவை டிசைட் பண்ண விடுறது இலங்கை நாட்டுக்கு அதை தேசிய ஒற்றுமையை பாதுகாக்கிறதுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். இதை இப்படி அதுவும் இவ்வளவு அவசரமாக அவங்க செஞ்ச மாதிரியும் கூட சில சந்தேகங்களை ஏற்படுத்துது. இவங்கள் ஏதாவது ஒரு வெளிநாட்டு உலகோ இதுகளை வச்சுக்கிட்டு செய்கிறாங்களா உதாரணத்துக்கு அஜெண்டாவில்.
அஜெண்டாவை
ஏன்னு சொன்னால் இவ்வளவு ஒரு விஷயத்தை சேர்றதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கு நம்ம நாட்டில். ஒரு அப்ளிகேஷனை இல்லாட்டி ஒரு ஃபார்ம் ஒன்று போயிடுச்சுன்னு சொன்னால் அது திரும்பி இன்னும் 2 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் போய் தோண்டினா தான் எடுக்கலாம். அப்படியான நிலைமையில் இருக்கிற நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள். இப்போ நான் வந்த உடனே நான் இந்த கள்ளநிலையெல்லாம் பிடிப்போம் அடிப்போம் அப்படின்னு சொன்ன அரசாங்கத்துக்கு அது பல சட்ட பிரச்சனைகள் இருக்குது, அது இருக்குன்னு சொன்னால் அந்த சட்ட பிரச்சனைகள் எல்லாம் மேவே இயலாமலுக்கு இருக்குது. இதுக்கு மட்டும் உடனடியாக எப்படி இது வருது? அப்போ இதெல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க, இது கொன்ஸ்பிரசி தியரி என்று கதைக்காங்க என்று சொல்லி. ஆனால் உண்மையிலேயே இந்திய உலகத்தில் கொன்ஸ்பிரசி தான் இருக்குது, அது இல்லாமல் அங்கே ஒன்றும் இல்லை. இல்லாட்டி நீங்கள் இந்த இஸ்ரேலியா, பலஸ்தீனியா, காஷ்மீரையா, மியான்மாரையா, இல்லை என்ன நடக்கிறதுல இல்லாமல் இப்போ இஸ்ரேலுக்கு நடந்ததுக்கு எப்படி யூரோப்பியன் யூனியன் ஓடி திரிஞ்சிச்சு? இப்போ இந்த இஸ்ரேல் விஷயம், இந்த உக்ரைன் விஷயத்தில், ஃபார் இன்ஸ்டன்ஸ் உக்ரைன் ரஷ்யா விஷயத்தில் யூரோப்பியன் யூனியன் எப்படி ஓடி திரிஞ்சுது?
ம் ம்
விசேஷமாக யூகே பிரைம் மினிஸ்டர்.
அதை காசாவுக்கு காட்ட இல்லை.
அது ஏறாது, அது அதுக்குள்ள பிற இதுகள் இருக்குது. அதனால தான் இப்போ இவங்கள் முறைக்கு ஒரு அரசாங்கம், மக்களுடைய அரசாங்கம் என்று இருந்தால் அவங்கள் மக்களை நாடணும். இது லேசான ஒரு விஷயம் இல்லை. இது ஒரு மக்கள இறமை, அவங்களோட உரிமை, அவங்களோட ரிலீஜன், அவங்களோட கல்ச்சரோட சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இதில் அவங்க அந்த மக்களை கேட்கணும், என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கணும். ஒரு புத்திஜீவிகளை கூப்பிட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு செஞ்சு ஒரு பிரேரணை ஒன்று தாங்க எங்களுக்கு இது சம்பந்தமாக ஒரு முஸ்லீம்கள், அதில் உலமா சபை, மற்ற புத்திஜீவிகள் எல்லாருமா சேர்ந்து என்ன செய்யலாம், ஒரு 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 அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு இதொன்றை கொடுக்கலாம். இவங்கள் வந்து இந்த பெண்மைவாதமாக, பெண்ணியல்வாதம் தெரியாது நமக்கு, அவங்க பெண்ணியல்வாதிகளோ இல்லையோ, பெண்ணியல்வாதம் இந்த அது எல்லாம் வந்து நவீனவாதத்தில் வாள்கள் நம்மளாம் அதுகள தாக்கத்தில் இவங்கள் கதைக்கிறது தான் இது.
பெண்ணியல்வாதிகள். ம் ம்
இது வந்து அந்த கலாச்சார ரீதியில் பெரிய ஒரு டிசாஸ்டர் நமக்கு. ஏன்னு சொன்னோன்னா நம்மளுக்கென்றுள்ள ஐடென்டிட்டி, நம்மளுக்கென்றுள்ள ஒரு கலாச்சாரத்தை இல்லாமல் காய்கொண்டு இன்னொருத்தன் கலாச்சாரத்தை அடாப்ட் பண்ண நம்மளை செய்கிறாங்க. அது பச்சை போல. நான் ஒரு ஸ்ரீலங்கன், எனக்கு ஒரு ஸ்ரீலங்கன் என்ற அடிப்படையில் ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்குது. அதை அப்படி இருக்கக்குள்ள என்ன நீ விட்டு போட்டு அங்கேருந்து வர கலாச்சாரத்தை இடன்னு சொல்லிடாது. ஏன் இவங்கள் அவ்வளவு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது இவங்களுக்கு? இந்த செக்யூலர், இந்த வெஸ்டர்னைஸ்டு முஸ்லீமாகவோ ஹிந்துவாகவோ இருந்தாலும் கிறிஸ்தவனாகவோ புத்திஸ்டாக இருந்தாலும் இந்த வெஸ்டர்னைஸ்ட் மென் அவங்கள ஒரு தங்களோட ஐடென்டிட்டியை வித்தாக்கள். ஏன் அவங்களை ஈஸியாக விற்கிறாங்க? இவங்கள் வந்து செல்ஃப் டிஃபீட்டட் பர்சனாலிட்டிஸ், அதாவது உள்ளுக்கால தோல்வி அடைஞ்ச மக்கள். அதனால் வெள்ளைக்காரனோன்னா பயப்படுறாங்க. வெள்ளைக்காரன் சின்னான்னோன்னா கலாஸ், அதுதான் குர்ஆன் ஆயத்துன்னு நினைக்கிறாங்க இவங்க. அந்த நிலைமை மாற வேணும். மலையோ ஒவ்வொரு பிரச்சனையும் அந்தந்த மட்டத்தில் அந்தந்த லெவலில் இருக்கணும். இஸ்லாமிய பார்வையில் இந்த இஷ்யூவை இப்படி டிஸ்கஸ் பண்ணுறதே போல
ஏன்?
ஏன்னு சொன்னோன்னா இது இல்லாத பிரச்சனையை பிரச்சனையாக்கி மக்களோட மனசில் ஃபித்னாக்களை ஏற்படுத்துகிறது நான் நினைக்கிறேன். அது ஒரு விஸ்டம் குறைஞ்ச ஒரு நடவடிக்கை நான் விளங்குற மாதிரிக்கு. எனவே அப்படியான விஷயங்களை செய்யாமல் கொஞ்சம் இது மக்களோட அரசாங்கம் வந்து வந்த அரசாங்கம் உண்டு, இது கீழ்மட்டத்திலிருந்து வந்த அரசாங்கம் உண்டு. கீழ்மட்டத்தில் இருக்கிற சகல மக்களும் மதத்தோட கடும் இறுக்கமாக இருக்கிற ஆட்கள். இந்த செக்யூலர் அது இது என்ற கதையில் இந்த மேல்மட்டத்தில் உள்ள கொஞ்சம் பேர் கதை தானே தவிர கீழ்மட்டத்தில் உள்ள இலங்கை மக்கள் முழுவதும் மதம் பாரம்பரியம் இதுகளை போன்ற ஆட்கள். அப்போ அப்படியான மட்டத்திலிருந்து வந்த என்று சொல்கிற இந்த அரசாங்கம் இவங்களை மதிக்கணும். இவங்களை மதித்து இவங்களோட இதுகளை என்ன கவனித்து அவங்களோட விஷயங்களை செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.